Ruthika daily ஸ்கூலுக்கு கொண்டு போற ஸ்நாக்ஸ் ஃபுட் எல்லாத்தையும் ஒழுங்கா சாப்பிடறாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேங்க. இன்னைக்கு ரீதாட்ட கேட்டேன், இந்த வசு பாரு எல்லாம் கரெக்டா தான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ரீதா வந்து ஒன் பை ஒன்னா காட்டினாங்க. பரவாயில்ல, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டா சாப்பாடே சாப்பிட்டா. உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஃபுட்டை கொடுத்து விட்டீங்கன்னா கரெக்டா சாப்பிட்டு வந்துறாங்களா இல்ல மீதியெல்லாம் எடுத்துட்டு வந்துறாங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. எல்லா குழந்தைங்களும் எப்படி தான் ஸ்கூல்ல நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
அந்த வார்த்தை செஞ்சு கொடுப்பா.
வத்தலா சாமி, இது வந்து சீரக வத்தல், இது புதினா வத்தல், இது தக்காளி வத்தல்.
மூணு ரெண்டு தண்டை வார்த்தை கொடுப்பா.
மூணு வேணுமா? சரி ஓகே. ரீதா போட்டு கொடு பாப்பாவுக்கு.
நான் சீக்கிரம் போச்சுட்டு விடுமா. ஐயா அப்பள சூப்பர், ஐயா அப்பள சூப்பர். நியூ வாப்பா தாப்பலா, நியூ தாப்பலா.
நாங்களாம் சாப்பிட்டுக்கிறோம், நீ சாப்பிடுப்பா. ஓ.